ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தோட்டத்தில் பூச்செடிகள் வளர்க்க விரும்புகிறவங்களா நீங்கள்? இந்த செடியை பாருங்கள். வருடம் முழுவதும் நம்ம தோட்டத்தை அழகாக, பீஸ்ஃபுல்லாக, அது மட்டும் இல்லைங்க, சுற்றி இருக்கிற இடத்த சுகாதாரமாக வைத்துக்கொள்ள இந்த ஒரு செடி போதுங்க. ஸ்பைடர் லில்லின்னு சொல்லுவோம். இந்த இலைகளை வைத்து வேரிகேட்டட்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த செடியை நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் வரும். ஒரு செடி வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு பல செடிகளை உருவாக்கிக்கலாம். இன்டோர் பிளான்ட்டாகவும் பயன்படுத்திக்கலாம். இவ்வளோ அழகான ஸ்பைடர் பிளான்ட் வெளியில் ஷேட்நெட்டு கீழே அல்லது நம் வீட்டின் முன்புறம் அழகுக்காகவும் வளர்ப்போம். அதே சமயம் சுற்றுச்சூழலை காற்று மாசுபாடிலிருந்து தடுக்கக்கூடியதாகவும் இந்த ஸ்பைடர் பிளான்ட் இருக்குது. பலவித ஸ்பைடர் பிளான்ட் இருக்குங்க. அதில் இது ஒரு வகை. இதில் பூ பூக்கக்கூடியது ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சில ஆண்டுகள் இது வளர்ந்த பிறகு நல்ல உயரம், இப்போ நீங்கள் பார்க்குற அளவிற்கு உயரம் வந்த பிறகு பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிரும். இந்த பூக்களும் நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம தோட்டத்தை அழகாக்கக்கூடிய பல வகையான பூச்செடிகள் இருக்கும் பொழுது இப்படி இலையும் பூவுமே நம்ம தோட்டத்தை அழகாக்கக்கூடியதாக இந்த ஸ்பைடர் பிளான்ட் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம தோட்டத்தையும் சரி, இன்டோர் பிளான்ட்டில் வைக்கக்கூடிய இடமாகவும் சரி, வெளிப்பகுதியும் சரி, வீட்டின் முன்புறமாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துலையுமே இது பூக்கிறதோடு மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக காற்று மாசுபாடிலிருந்து தடுக்கக்கூடியதாக ஆக்சிஜன் வெளிப்படுத்தும் செடியாக இது இருக்குது. இந்த செடியை நீங்கள் எல்லா பகுதியிலுமே வளர்க்கலாம். இன்டோர் பிளான்ட்டாகவும் வளர்க்கலாம், அவுடோர் பிளான்ட்டாகவும் வளர்க்கலாம். கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறதோட பயனுள்ளதாகவும் இருக்கிறது இந்த செடி. அதிக பராமரிப்பு இல்லை. ஒரு சின்ன செடி தான் நாங்கள் வாங்கி வச்சோம். ஆனால் இது எவ்வளோ பெரிய செடியாக மாறிடுச்சு. இன்னும் நாம் இதை பிரித்து வச்சோன்னா இன்னும் நிறைய செடிகளை நாம் உருவாக்கலாம். ஒரு குறிப்பிட்ட சீசனில் மழைக்காலத்தில் நாம் பிரித்து கூட இதை வைக்கலாம். இப்போதைக்கு நாங்கள் அப்படியே அந்த தொட்டிலே இருக்குது. இந்த பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. லில்லி வகையில் நிறைய இருக்குது. அமராந்தஸ் லில்லி இருக்குது, ஸ்பைடர் லில்லி இருக்குது. இது வேரிகேட்டட் ஸ்பைடர் பிளான்ட்டுடைய பூ.
ஒரே கொத்தில் மொட்டுக்கள் நிறைய இருக்கும், மாற்றி மாற்றி பூத்துக்கிட்டு இருக்கோம். ஒரே நேரத்தில் 5 பூக்கள் பூக்கும். இந்த செடிக்கு நான் அதிக உரங்கள் கொடுத்ததில்லை. ஆனால் மற்ற செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணக்கூடிய எதுவாக இருந்தாலும் இந்த செடிக்கும் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். இலைகளின் வழியாக கிடைத்த உரத்தை வைத்து இந்த செடி அழகாக வளர்ந்துருச்சுங்க. இனி நாம் அடுத்தடுத்து இதை பிரித்து பல செடிகளாக உருவாக்கி மேலும் வளர்த்துக்க முடியும். உங்களுக்கு இந்த செடி கிடச்சதுன்னா தாராளமாக வாங்கி வைங்க. அதிக வருடங்கள் நம்மளோட இருக்கக்கூடிய இந்த மாதிரி செடிகளையும் நாம் வளர்த்து நம்ம செடியை எப்போவுமே நம்ம தோட்டத்தையும் பசுமையாக வச்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.